அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நாங்கள் இப்ப நாதனை கிராமத்துக்கு வருகை தந்திருக்கிறோம். நாதனை கிராமத்தில் நிசாந்தினியுடைய வீட்டுக்கு வந்த நாங்கள் வந்து ஏற்கனவே எங்களால் வழங்கப்பட்ட பயன் தரும் பழக்கன்றுகள் மற்ற பயிர்க்கன்றுகள் சம்பந்தமான ஒரு மீளாய்வுக்கு வந்த நேரத்தில் அவைய முன்னேற்றம் எப்படி இருக்குன்றதை பற்றி பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் ஏற்கனவே வேலுக்கு சொல்லியிருந்த நாங்கள் தர்றத அந்த பயன் தரும் கன்றுகளை வச்சுக்கொண்டு உங்களோட முயற்சிக்குள்ளாலே நீங்கள் நிறைய விஷயங்களை நிறைய செய்ய வேணும்னு கேட்டிருந்த நாங்கள். அந்த அடிப்படையில கஜேந்தினி வந்து எங்களோட இந்த நாதனை கிராமத்தில் ஒரு மிகவும் ஆர்வத்தோட செயல்படுற ஒரு ஆள். அவருடைய வீடியோ கிளிப்புகள் ஏற்கனவே கடந்த காலங்களிலேயும் வெளிநாடுகளுக்கு போய் அங்கத்தியார்கள் பார்த்துருக்கிறார்கள் அவையோட முன்னேற்றம் செயல்பாடுகள் சம்பந்தமாக. இந்த இப்ப பயனெடுக்கக்கூடிய மாதிரியாக இந்த கத்தரி மரங்கள், கொச்சி மரங்கள், கீரை வகைகள், பைத்த மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா மரவள்ளி மிகச்சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை செய்திருக்கிறார். இதுல இருந்து நாங்கள் ஆரம்பிக்கலாம். மற்ற அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா இது என்ன வற்றாலை போட்டிருக்கிறோம். அதை விட நிறைய இது வல்லாரையை போட்டு நிறைய பயனெடுத்த ஒரு பயனாளி, முன்னுதாரணமாக செயல்பட்டவர். ஆகவே அவரோட நாங்கள் தொடர்ந்து சில விஷயங்களை கதைக்கலாம். நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை இப்ப செய்து கொண்டு வாரீங்க?
இப்போ ஏற்கனவே பசுமை இல்லத்தால் வழங்கப்பட்ட அந்த மரக்கன்றுகளை எல்லாம் பராமரிச்சுட்டு வந்தோம் நாங்கள். அதோட இப்போ நாங்கள் அவங்க தந்ததை வச்சு கொண்டு அப்புறம் இன்னும் நாங்கள் அதை மேலதிகமாக மரவள்ளி, கொச்சி, கத்தரி, பயட்டை எல்லாம் வச்சு பராமரித்து வாரோம். அவங்க அதை செய்த அந்த ஊக்குவிப்பு காரணமாக அவங்க ஏற்கனவே எங்களுக்கு தந்த அந்த ஊக்குவிப்பால் இப்போ நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வாரோம். அது எங்களுக்கு ஒரு முன்னேற்றமாக இருக்குது. எங்களுடைய கிராமத்தை பொறுத்தளவில் இப்போ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தோட்டம், மரக்கறிகள், பழ மரக்கன்றுகள் எல்லாத்தையும் வச்சு பராமரித்து கொண்டு வாரோம். இதால் எங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்குது. வீட்டுக்கு தேவையான பழங்கள், மரக்கறி, அதோட வருமானமும் எங்களுக்கு கிடைக்குது. அதில் நாங்கள் முன்னேற்றம் அடைஞ்சு கொண்டு வாரோம். அதில் பசுமை இல்லத்துக்கும் மிக்க நன்றி. அதோட சுவிஸில் இருக்கிற பெண்கள் அமைப்புக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, தொடர்ந்து ஏற்கனவே வைக்கப்பட்ட உங்களோட கன்றுகளை ஒவ்வொன்றா பார்த்து கொண்டு வருவோமே.
எங்களை விட்டு ஒரு கமுவம்பிள்ளை.
அந்த ரெண்டு இடத்துல மட்டும் இப்போ என்ன போகிறேன் அருணாக்கிற வாழ நாட்டம்.
இவருக்கு என்ன மட்டும் இது இந்த கக்கா என்ன?
வாழை என்ன? இது என்ன இனமாக்கா அது?
இது கதலி.
கதலி முந்தன்.
இந்த இருக்கு மாதுளை இப்போ காய்க்குது எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சின்ன பழ பிள்ளைகளுக்கு பழங்கள் இதெல்லாம் காய்ச்சி கொண்டு வருது. இந்த கொய்யா மரம், கொய்யா
இது இதை பார்த்தீங்கன்னா பசுமை இல்லத்தால் வழங்கப்பட்ட, அக்காவுக்கு வழங்கப்பட்ட இந்த கொய்யா மரம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. காய்க்குதாக்கா இப்போ?
காய்ச்சி ஆக்கிட்டோம், ஒரு அஞ்சாறு காய் ஆஞ்சிட்டோம்.
காய்ச்சி ஆஞ்சிட்டீங்கன்னு. பார்த்தீங்கன்னா இதுவும் பசுமை இல்லத்தால் வழங்கப்பட்டுள்ள தேன் தோடை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்கா நிறைய வாழைத்தோட்டம் வச்சிருக்கிறாங்க இந்தால. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய தோட்டங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தோடை, தென்னம்பிள்ளை. இதில் பார்த்தீங்கன்னா இந்தால நிற்கிது தென்னம்புள்ளை, மாதுளை.
அந்த ஓரத்தில் அந்த கமுகம்பிள்ளைய வச்சிருக்கோம்.
கமுகம் இருக்கு அங்கனாக்கா. இதை பார்த்தீங்கன்னா சின்ன காய்க்கிற கொச்சி நின்று காய்ச்சிருக்குண்ணே. கொச்சி. அப்படி லைனில் கமுகு இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா விளங்கும், ஃபுல்லாக கமுகு இருக்குது. கிட்டத்தட்ட அடுத்த இன்னொரு 4-5 மாதத்தில் காய்க்கக்கூடிய கமுகு என்னக்கா? காய். இதை பார்த்தீங்கன்னா பசுமை இல்லத்தால் வழங்கப்பட்ட தேசி மரம். இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது பாருங்க. இப்போ குறுகிய காலத்தில் காய்க்கக்கூடிய மரம். எடுத்து வாங்க பாமி. இதை பார்த்தீங்கன்னா அக்கா பேக்குக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. மஞ்சக்கன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் கிழங்கு. பார்த்தீங்கன்னா அக்கா மஞ்சள் பிடுங்கிருக்கு பாருங்க, பேக்கில் போட்டு. இப்போ இவ்வளோ வித மஞ்சளை வந்து பிடுங்கி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எத்தனை கிலோ வரும் அக்கா அது?
ஒரு 3 கிலோ வரும்.
3, 3.5 கிலோ, 4 கிலோ வரும்னாக்கா?
ஓ, சமையலுக்கு ஏற்கனவே எடுத்துட்டு.
இப்போ கிட்டத்தட்ட 4-5 கிலோ மஞ்சள் கிழங்கு வந்து பிடுங்கி வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ விதைக்கு வச்சிருக்கிறாங்க. அது பார்த்தா தெரியும், இவ்வளோ கிழங்குன்னு பாருங்க. இவ்வளோ பெரிய பெரிய கிழங்கு, நல்ல பெரிய பெரிய கிழங்கா இருக்குது.
மஞ்சள்.
மஞ்சள் நல்ல இதாக இருக்குனாக்கா.
ஓ.